சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். அனைத்து உலகங்களையும் படைத்தும் காத்தும் ஒடுக்கியும் வருபவர் எல்லாம் வல்லனம் சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட சிவபெருமான் தனது திருவாயால் அம்மை என்று அழைத்தவர் ஒரே ஒருவர் மட்டும்தான், நம் காரைக்கால் அம்மையார் மட்டும்தான். அப்படி நம் காரைக்கால் அம்மையார் வாழ்வில் இறைவன் நிகழ்த்திய அதிசயங்கள் பல. அதில் ஒன்றுதான் மாங்கனி பெற்றது. அந்த அதிசயத்தை தான் நாம் இன்று சிந்தனை செய்ய போறோம். பெரிய புராணம் வாயிலாக நாம் சிந்தனை செய்வோம். பாங்குடைய நெறியின் கண் பகில் பரமதத்தனுக்கு மாங்கனிகள் ஓர் இரண்டு வந்தணைந்து சிலர் கொடுப்ப ஆங்கவை தான் முன்வாங்கி அவர் வேண்டும் குறையளித்து ஈங்குவற்றை இல்லத்திற்கு கொடுக்க என்று எம்பினார். பரமதத்தன் காரைக்கால் அம்மையாரோட துணைவனார். பரமதத்தன் அவர் வணிக தொழில் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவரது நாகையில் வந்த சில நண்பர், அவர்கள் நண்பர் இரண்டு மாங்கனிகளை கொண்டு வந்தனர். அந்த மாங்கனிகளை பரமதத்தன் வீட்டிற்கு கொடுத்து விட்டார். நம் காரைக்கால் அம்மையாரோ சிறுவயதிலிருந்தே அடியார்களுக்கு உணவிடும் தொண்டினை செய்து வருபவர், திருவமுது கொடுக்கும் தொண்டினை செய்து வருபவர். நம்பர் அடியார் அணைந்தால் நல்ல திருவமுதளித்து செம்பொன்னும் நவமணியும் செழுந்துகளும் முதலான தம் பரிவினால் அவருக்கு தகுதியின் வேண்டுவ கொடுத்து உம்பர்பிரான் திருவடிக்கு உணவு மிக ஒழுகினார். அப்படிப்பட்ட காரைக்கால் அம்மையார் இல்லத்திற்கு அன்று ஒரு அடியார் வந்தார். நமது பெருமான் தான் அடியாராக வந்தார். வந்து உணவிட்டார் நம் காரைக்கால் அம்மையார். அப்படி உணவு ஊட்டும் திருவமுது ஊட்டும் பொழுது அங்கிருந்து ஒரு மாங்கனியையும் அந்த அடியாராக வந்த பெருமானுக்கு அளிக்கிறார். அதை நம் சேக்கிழார் பெருமான் அருமையாக கூறியிருப்பார். இல்லாளன் வைக்க தம் பக்கல் முன்னிருந்த நல்ல நறு மாங்கனிகளில் இரண்டில் ஒன்றை கொண்டு வந்து வல் விரைந்து அணைந்து படைத்து மன மகிழ்ச்சியினால் அல்லல் தீர்ப்பவர் அடியார் தமை அமுது செய்வித்தார். அனைத்து அல்லல்களையும் தீர்க்கக்கூடிய அடியாரை அமுது செய்வித்தார் நம் காரைக்கால் அம்மையார். அப்படி அடியார் திருவமுதை ஏற்று நமது காரைக்கால் அம்மையாரை வாழ்த்தி அடியாராக வந்த பெருமான் சென்று விட்டார். அடுத்ததாக பரமதத்தன் வருகிறார் இல்லத்திற்கு. வந்து அவர் பரமதத்தனுக்கும் நம் காரைக்கால் அம்மையார் உணவு ஊட்டுகிறார்கள். இன்னடிசில் கரிகளுடன் எய்து முறை இட்டதன் பின் மன்னிய சீர் கணவன் தான் மனை இடை முன் வைப்புத்த நன்மதுர மாங்கனி இருந்தனை நரும் கூந்தல் அன்னமனையார் தாமும் கொண்டு வந்து கலந்து அளித்தார். அப்படி பரமதத்தனுக்கும் திருவமுது ஊட்டும் பொழுது அங்கிருந்த மற்றொரு மாங்கனியும் கொண்டு வந்து பரமதத்தனுக்கு இடுகிறார்கள் நம்.
கணவனாரும் வருகிறார், அவருக்கு அமுது அளிக்கிறார் நம் காரைக்கால் அம்மையார். அப்படி அளிக்கும் பொழுது அங்கிருந்த மற்றொரு மாங்கனியும் கொண்டு வந்து பரமதத்தனுக்கு அளிக்கிறார். அப்படி அளித்தவுடன் அந்த மிகுந்த சுவை அந்த பரமதத்தர் கேட்கிறாராம், மனைவியார் தாம் படைத்த மதுரமிக வாய்ந்த கனி தன்னை நுகர்ந்த இனிய சுவை ஆரம்பித்தார் வணிகன், இணையது ஒரு பழம் இன்னும் உள்ளது அதனை இடுக என அணையது தாம் கொண்டு வர அணைவார் பாலங்குகின்றாராம். அந்த மிகுந்த சுவையினை கண்ட பரமதத்தன் இன்னொரு பழமும் இருக்கின்றது, அதையும் கொண்டு வா என்று கூறுகிறார். அப்போ அடியாருக்கு கொடுத்து விட்டேன் என்று கூறும் சூழலில் நமது காரைக்கால் அம்மையார் இல்லை. ஆதலால் கொண்டு வருவது போல் சென்றாராம். எங்கு சென்றார்? அம்மருங்கு நின்று அயர்வார் அரும் கணிக்கு அங்கு என் செய்வார், மெய் மறந்து நினைந்து உற்ற இடத்து உதவும் விடையவன் தாள் தம்மனம் கொண்டு உணர்த்தலுமே அவரருளால் தாழ் குழலால் கை மருங்கு வந்திருந்தது அதிமதுர கனி ஒன்று. எங்கு சென்றார்? நம் பெருமானிடம்தான் சென்றார். உற்ற இடத்து உதவக்கூடிய பெருமானின் திருவடிகள் விண்ணப்பம் வைக்கிறார். விண்ணப்பம் வைத்தால் அதி மதுர கனியாகிய ஒன்று நமது காரைக்கால் அம்மையாரின் திருக்கையில் வருகிறது. அப்படி அந்த கனி கொடுத்த நாள் தான் நாளை. வாய்ப்பிருக்கும் அன்பர்கள் சென்று வழிபடலாம். வாய்ப்பில்லாத அன்பர்கள் தங்களது இல்லத்திலே மாங்கனியை நமது பெருமானுக்கு திருவமுதாக வைத்து பெருமானையும் காரைக்கால் அம்மையார் திருவடியும் வணங்குவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.